மேத்ஸ் டீச்சர், பிடி பீரியடும் நானே எடுத்துக்கவா? பிடி சார், இதெல்லாம் கேட்கணுமா? தாராளமா எடுத்துக்கோங்க. ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க போல கழுத.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி?
வெக்கத்தை விட்டு கேக்குற, நீ என்ன லவ் பண்ணுறியா? வெக்கம் கெட்டவனெல்லாம் லவ் பண்ண முடியாது.
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
உன்னோட எக்ஸ்தா இன்னொருத்தருக்கு ஃப்ரெஷ், இன்னொருத்தரோட எக்ஸ்தா உனக்கு ஃப்ரெஷ். அவ்வளோதான் வாழ்க்கை, புரியுதா?
அடங்கொக்க மக்கா.
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண பொருள் போட்டோல இருந்த மாதிரி இல்லடா. உன்னோட டிபி பாத்திருக்கியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
என்ன என் அப்பா கொன்னுட்டாரு, என்ன தப்பா கொன்னுட்டாரு, என்ன அப்பானு ஏமாத்தி கொன்னுட்டாரு.
குறி வச்சா எற விழணும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
நீங்க என்ன ஆளுங்க? நான் தான் வவ்வாளுங்க. அப்பா அண்ணனுக்கு எதுக்கு அசீப்னு பேர் வச்சீங்க? அசீபா திருப்பிப்படி பெஸ்டான வரும். எனக்கு பீச்சா ரொம்ப பிடிக்கும். ஓகே பா, சூப்பர் பா. ஓகே லியோதாஸ். இதோ வந்தாரு உத்தமர மாலையை போட்டு. இப்போ இவனால நானும் நாற்பது நாள் கறி தின்ன முடியாம போச்சே.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஒரு தடவை உன் கைய பிடிக்கணும், கடைசி வரை விடக்கூடாது. வயசானதுக்கு அப்புறம் உனக்கு முன்னாடி நான் மாமி உருட்டு கோணலா போகுது அடி ஸ்கேல் இருக்கா? ஆசையா ஒரு பொண்ணுக்கு ரிக்வெஸ்ட் கொடுக்கலாம்னு அவ ப்ரொஃபைல்க்கு போவேன் மச்சா. அந்த கூட மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ல நீதாண்டா இருப்ப. ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வரா இவ்ளோ நேரமா? வேகமா போடான் பூத்தா. இன்னைக்கு என்ன பார்க்க வரியா என்ன? இல்லையே, ஏன்? எல்லா ராசிபலல துன்பம் தேடி வரும்னு போட்டிருக்கு. தன் மனைவியை அழகுபடுத்தி பார்க்கும் ராணுவ வீரருக்கு ஒரு வாழ்த்து கிடைக்குமா நண்பர்களே? துப்பாக்கி இல்லாத ராணுவ வீரர். சேல்ஸ் பர்சன் உங்களுக்கு என்ன வேணும்? எழுதுங்கள் என் கல்லறையில் அவள் இரக்கமில்லாதவள் என்று. உன் சோரியதுக்கெல்லாம் எழுத முடியாது, தோற்றம் மறைவுதான் எழுதுவோம். ரொம்ப ஃபீவரா இருக்குடா. ஹாஸ்பிட்டல் கோடி உன்னை கட்டி பிடிச்சிட்டு இருந்தாலே போதும், எனக்கு எதுவும் ஆகாது மாமா. போதும் எல்லாம் சொல்லக்கூடாது, நான் உருட்டிட்டு தான் இருப்பேன். நீங்க ஒரு தர விரும்புனீங்கன்னா அவங்கள போக விடுங்க. நீங்க ஒரு தர வெறுக்குறீங்கனாலும் அவங்கள போக விடுங்க. அப்போ யாருதா வச்சுக்கிறது? அட எல்லா கர்மத்தையும் துரத்தி விட்டு நிம்மதியா இருடா.
பணத்தை ஏன் சும்மா வச்சிருக்கீங்க? கல்யாண் வந்து நகைய வாங்குங்க. நகையை ஏன் பூட்டி வச்சிருக்கீங்க? முத்தூட்ல வந்து அடகு வச்சிருங்க. நகைக்கு ஏன் வட்டி கட்டி கட்டி கஷ்டப்படுறீங்க? அட்டிகால நகையை வித்து பணமா வாங்கிக்கோங்க.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
Me getting ready to celebrate Diwali. வந்து தான் பாரு மானங்கெட்டபய பட்டாச தூக்கிட்டு. டேய், என்னடா நோ நட் நவம்பர்ல டெய்லி அடிச்சிட்டு இருக்க? ஓ, அடிக்க கூடாதா? நான் நவம்பர் ஃபுல்லா அடிக்கணும்னு நினைச்சேன்.
செத்திருப்ப.
எவன் நான் செருப்ப வச்சது? ஆத்தாடி.